மாவட்ட செயலாளருடைய அட்ராசிட்டிஸ் எல்லாம் வந்து கண்காணிக்கணும். விஜய் ஏன் தன்னுடைய சொந்த மாவட்ட செயலாளர் கண்காணிக்க இப்படி ஒரு குழு அமைச்சார்?
மிக நேர்த்தியாக விஜய் செஞ்சிருக்காருன்னு பார்க்கலாம். ஒரு வேளை மாவட்ட செயலாளர் ஒரு வேளை ஏதாவது ஒரு பிரச்சனையாக இருக்கிறாருனாக்கா அதை வந்து தலைமைக்கு எப்படி தெரியப்படுத்துவது? ஏன்னா அதை விட்டுட்டோம்னா அந்த கட்சியுடைய வளர்ச்சியை வித்து அந்த சுத்தமாக பாதிச்சிடும். அந்த இடத்துல வேற ஒரு கட்சி வந்து வேற ஒன்று நின்றும்.
தேர்தல் வியூக வகுப்பாளர் prasanth kishore அவர்கள் வந்து தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜயை வந்து நேரில் வந்து சந்திச்சிருக்கிறாரு.
ஒருவேளை prasanth kishore அவர்கள் டிவிகேவிற்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாருன்னு வச்சுங்களேன், திமுக அப்போ சொல்லும் பிரசாந்த் கிஷோர்லாம் ஒரு ஆளே கிடையாது, எங்கள்கிட்ட பெண்ணு, எங்கள்கிட்ட அதை விட பெரிய நிறுவனம்லாம் இருக்குது அப்படின்ற மாதிரி விஷயத்தை கொண்டு வருவாங்க.
இல்லை, மக்களை நம்பி தான் வந்து ஒரு எலெக்ஷனை வந்து நம்ம சந்திக்கணும் எந்த ஒரு தலைவராக இருந்தாலும். ஆனால் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாயிண்ட் அளவு தானே நம்ம ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணி கொடுக்கும்.
இப்போ சின்ன சின்ன ஆலோசனை கூட மிகப்பெரிய வெற்றிக்கு கொண்டு வந்து வழிவகுக்கணும் பொழுது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வியூ, நாலு பேரும் பேசி இதெல்லாம் செஞ்சால் நம்ம ஸ்டேட்டுக்கு இப்போ இருக்கக்கூடிய கரண்ட் பாலிடிக்ஸுக்கு இப்போ இருக்கக்கூடிய இந்த மக்களுக்கான அதிருப்தின்னு ஒன்று இருக்குல்ல. கலைஞர் பெரிய ஆளுமை தான். கலைஞரை தாண்டி எதற்காக வந்து துரைமுருகன், எதற்காக அன்பழகன், இதெல்லாம் நம்ம யோசிச்சோம்னா இதெல்லாம் வந்து கூடுதல் பலம்.
Fine Time Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சிங்குவன். நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் காங்கிரசின் rawther ibrahim அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
தமிழக வெற்றி கழகத்தில் மாவட்ட செயலர் நியமனம் தொடர்ந்து நடைபெற்று வருது. கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூற்றி ஐந்து மாவட்ட செயலர் வந்து போட்டாங்க. இன்னும் சொச்சமாக ஒரு இருபதுலேருந்து ஒரு இருபத்தைந்து மாவட்டங்கள் மட்டும் தான் நியமிக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ தொடர்ந்து பல்வேறு கட்டங்களாக விஜய் வந்து ஒவ்வொருத்தராக பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. ஆனால் அதே வேளையில் மாவட்ட செயலாளருடைய அட்ராசிட்டிஸ் எல்லாம் வந்து கண்காணிக்கணும், இவங்களுடைய நடவடிக்கையை கண்காணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தவெக பொருளாளர் வெங்கட்ராமன் அவர்கள் தலைமையில் ஒரு குழுவும் வந்து போட்டிருக்காரு. அது ஆதவ் அர்ஜுனா இடம்பெற்றிருக்காரு. பல மாநில நிர்வாக உறுப்பினர்களும் வந்து இடம்பெற்றிருக்காங்க. விஜய் ஏன் தன்னுடைய சொந்த மாவட்ட செயலாளர் கண்காணிக்க இப்படி ஒரு குழு அமைச்சார்?
அட்ராசிட்டியை கண்காணிப்பது என்பது பல மீடியாக்களால் செய்தியாக போடப்பட்டது. ஆனால் யதார்த்தமான உண்மை என்னன்னாக்கா ஒவ்வொரு மாவட்ட ரீதியாக மாவட்ட செயலாளரை கண்காணிப்பதற்கு இது போல இதுவரைக்கும் எந்த கட்சியிலுமே இது போன்ற ஒரு சிஸ்டமே கிடையாது. அப்போ முதல் முறையாக இந்த விஷயத்தை கொண்டு வரதுக்கான ரீசன் என்னன்னாக்கா, பல கட்சியில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் மனுவை வாங்கி மண்டையில் அடிக்கிறது, எஸ்சி ஓசின்னு பொதுவெளியில் பேசுகிறது, இது போன்ற விஷயமாகட்டும், அல்லது வந்து நம்ம கட்சிக்குள்ளேயே சாதிய பாகுபாடு எதுவுமே வந்துடக்கூடாது, இங்கே இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்களை தாண்டி வந்து இங்கே உழைக்கக்கூடிய நபர்களை புறந்தள்ளிடாமல் கிட்டத்தட்ட வந்து ஒரு வேளை மாவட்ட செயலாளர் ஒரு வேளை ஏதாவது ஒரு பிரச்சனையாக இருக்கிறாருனாக்கா அதை வந்து தலைமைக்கு எப்படி தெரியப்படுத்துவது? ஏன்னா அதை விட்டுட்டோம்னா அந்த கட்சியுடைய வளர்ச்சியை வித்து அந்த சுத்தமாக பாதிச்சிடும். அதுக்கப்புறமேட்டு அந்த இடத்துல வேறு ஒரு கட்சி வந்து வேறு ஒன்று நின்றும். இப்போ நம்ம புதிதாக வந்திருக்கிற கட்சி வந்து அடுத்தடுத்த தளத்திற்கு போகணுமானாக்கா எல்லா விஷயத்தையும் கண்காணிக்கக்கூடிய ஒரு அமைப்பை நம்ம செய்யணுன்றது வந்து மிக நேர்த்தியாக விஜய் செஞ்சிருக்காருன்னு பார்க்கலாம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா உச்சபட்ச அதிகாரம் மாவட்ட செயலாளர்ன்றாங்க ஒரு கட்சியில். அந்த மாவட்ட செயலாளரே கண்காணிப்பதற்கு ஒரு குழு, அது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா அந்த கட்சியோட பொருளாளர் வெங்கட் அவர்களுடைய தலைமையில் வந்து இப்படி ஒரு குழு போட்டிருக்கிறதுக்கான முக்கியமான ரீசன் என்னன்னாக்கா, கழகங்கள் வந்து விஜய் கட்சிக்குள்ளே கலகம் பண்ண காத்திருக்குன்னு சொல்லக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கட்டும், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா ஜாஃபர் சாதிக் போன்ற நபர்களை உளவுத்துறை காவல்துறை எல்லாத்தையும் வச்சுக்கிட்ட பிறகும் வந்து கட்சியில் பொ பொறுப்பு கொடுத்து அவர் செஞ்சக்கூடிய எவ்வளோ பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கட்டும், இது போன்ற விஷயத்தை நேரடியாக கண்காணிப்பதற்கு ஒரு குழு கிடையாதுன்னும் பொழுது விஜயிடம் நேரடியாக காவல்துறையோ உளவுத்துறையோ எதுவுமே இல்லைன்னும் பொழுது, பட் இந்த இடத்துல ஒவ்வொரு மாவட்ட செயலாளரை கண்காணிப்பது, அவங்க பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் செய்ய வேண்டிய ஒரு கட்டாயத்தை வந்து யாரிடம் கொடுத்துருக்காருனாக்கா வெங்கட். அவர் வந்து ஒரு அட்வொகேட்டும் கூட. ஸோ ஒரு பெரிய வழக்கறிஞராக இருப்பதால் வந்து சில சட்ட ரீதியாக நுணுக்கங்கள் என்னெல்லாம் செய்யலாம், கிட்டத்தட்ட கீழ்மட்ட தொண்டன் வரைக்கும் ஒரு பிரச்சனைனாக்கா நேரடியாக இவரை அணுகலாம், இந்த விஷயத்தை சொல்லலாம் அப்படின்றது வந்து ஒரு கட்சியுடைய ஆரோக்கியமான வளர்ச்சிக்கு வித்திடுவது. எந்த கட்சியிலுமே இப்படி ஒரு சிஸ்டம் இல்லைன்னும் பொழுது முதல் முறையாக விஜயத்தை கொண்டு வந்திருக்காரு பொழுது அப்போ என்ன அவங்க ரியல் கிரவுண்ட் ரியாலிட்டி என்ன நினைக்கிறாங்கனாக்கா, மக்களுக்கு ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனைனாக்கா நம்ம காவல்துறையிட்ட போனாலும் பெரிய அளவுக்கு இங்கே நீதி கிடைக்காம போகுது, வழக்குகள் பதிவு செய்ய முடியாமல் போகுது, இப்போ நிறைய பிரச்சனை இருக்கும் பொழுது டிவிக்கே ஒரு இடத்துக்கு வந்தால் அந்த பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். சட்ட ரீதியாக அவங்கள்ட்ட ஆட்கள் இருக்காங்க, கட்சி ரீதியாக ஆட்கள் இருக்காங்கன்னும் பொழுது மக்களுக்கு ஒரு நேரடி தொடர்பும் ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையும் தவெக மேலே ஏற்படணுன்றதுக்கான ஒரு முனைப்பான ஒரு வேலை. நாளைக்கு பார்த்தீங்கன்னாக்கா இனி எதிர்காலத்தில் காவல்துறைக்கு வரக்கூடிய அழைப்பை விட டிவிகேக்கு அழைப்பு வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. ஏன்னா இந்த கட்டமைப்பை அதுபோல் கொண்டு வரணும்னு விஜய் ஆசைப்படுகிறார், அதற்கேற்ற சில திட்ட வடிவம் செய்கிறார் பொழுது வரவேற்கத்தக்கது.
நிறைய மாவட்ட செயலாளர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தங்களுக்கு வேண்டப்பட்ட ஆட்களுக்கு வந்து பொறுப்பு கொடுக்குறாங்க, சிலர் வந்து சாதிய பாகுபாட்டோடு நடந்துக்கிறாங்க அப்படிங்கிற கம்ப்ளைண்ட்லாம் வந்து தொடர்ந்து வருது. இதை எப்படி விஜய் அணுக போறார்?
அதுக்கு தானே இப்போ தனியாக போட்டாச்சு. இப்போ ஒரு குழு அமைச்சிட்டாக்கா ஒரு வேளை அது போல் வந்து செய்கிறாங்கன்னும் பொழுது விஜய் மறுபடியும் மிக தெளிவாக சொன்ன விஷயம் என்னன்னாக்கா, பணம் வாங்கக்கூடாது, சாதிய பாகுபாடாக நீங்கள் ஒதுக்குவதோ உங்கள் சொந்தக்காரனுக்காக பதிவு போடுவதோ இந்த மாதிரியான வேலை செய்வதற்கு இது இடம் கிடையாது. குறிப்பாக என் சர்க்காரில் இந்த மாதிரியான வேலை நடக்கக்கூடாதுன்ற மாதிரி தான் கிட்டத்தட்ட அவர் சொல்லக்கூடிய விஷயத்தை புரிஞ்சுக்கலாம் பொழுது இப்போ மேலும் எக்ஸ்ட்ரா அப்படி ஒரு குழு போடும் பொழுது உள்ளபடி அப்படி ஏதாவது ஒரு எண்ணம் வாய்ந்த ஒரு மாவட்ட செயலர் இருந்தாருன்னா அவருக்கு ஒரு பிரச்சனை வரும். ஏன்னாக்கா இது மேல்மட்டத்துக்கு வரைக்கும் போயிடுச்சுனாக்கா அடுத்து மாவட்ட செயலர்லாம் அங்கேருந்து வந்து பதவி மாற்றுவதற்கான எல்லா வேலையும் இருக்கும் பொழுது கிரவுண்ட் லெவலில் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனையை கண்டறிஞ்சு ஈஸியாக கிளியர் பண்ணுறதுக்கு இது ஒரு புதிய ஒரு மாற்றாக ஒரு யோசிச்சிருக்காங்கன்னும் பொழுது இந்த சிந்தனையே முதல்ல வரவேற்கத்தக்கதானே. அப்போ வந்து யாரையும் வெறுத்து ஒதுக்குவது, சாதி ரீதியாக பாகுபாடு காட்டுவதோ பணம் வாங்குவதோ அந்த மாதிரியான விஷயத்திற்கு இடமில்லாமல் ஒரே இலக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கட்சியோட வளர்ச்சி, நேரடியாக மக்களுடைய பிரச்சனையை அணுகக்கூடிய விஷயம், மக்களுக்கு துணையாக இருக்கக்கூடிய விஷயம், எப்படி இங்கே இருக்கக்கூடிய கட்சியை அப்புறப்படுத்துவது, எப்படி நீண்ட நாள் பிரச்சனையை சரி செய்வது என்பதை நோக்கி போவதற்கான அடுத்த கட்ட நகர்வாக தான் பார்க்குறேன்.
தேர்தல் வியூக வகுப்பாளர் prasanth kishore அவர்கள் வந்து தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜயை வந்து நேரில் வந்து சந்திச்சிருக்கிறாரு. இந்த சந்திப்பினுடைய பின்னணி என்ன?
ஆதவர்ஜுனாவுடைய அதிரடி ஆட்டம் எடுத்துக்கலாமா அப்படின்னு புரியல. ஏன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா திமுக பிரசாந்த் கிஷோரை வைத்து ஜெயிச்சதுன்னு நம்ம அந்த வரலாறு நமக்கு தெரியும். பிரசாந்த் கிஷோரை எவ்வளோ முக்கியமான ஒரு ஒரு பிரசாந்த் கிஷோர் ஒரு நபரை போய் சந்திக்கிறாருனாக்கா தேசிய கவனம் பெறும். ஸோ ஒரு மா ஒரு மாநிலத்தில் எந்த எந்த நபர்களை போய் எந்த கட்சியார் நபர்களை சந்திக்கிறாருன்னும் பொழுது அது தேசிய செய்தியாக மாறும். ஏற்கனவே விஜய் ஒரு இடத்துக்கு போனால் அதுவும் தேசிய செய்தி. இப்போ இரும் பெரும் ஒரு இமயங்கள் வந்து ஒரு இடத்துல இணையிற மாதிரி இணைஞ்சிருக்காங்க, பேசியிருக்காங்கன்னும் பொழுது கிட்டத்தட்ட வந்து சபரீசன் பெண் நிறுவனம் வச்சிருந்தாலும் சரி, நீங்கள் வந்து எவ்வளோ பெரிய ஸ்ட்ராட்டஜிக்கல் நம்பரை வச்சிருந்தாலும் சரி, எங்களுடைய ஸ்ட்ராட்டஜி என்ன மாதிரியான ஒரு அடுத்த கட்ட நகர்வை நோக்கி போகுதுன்றது தான் டிவிக்கு இன்றைக்கி சொல்லாமல் சொல்லியிருக்கிறாங்க. ஒருவேளை prasanth kishore அவர்கள் டிவிகேவிற்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வேலை செய்ய ஆரம்பி ஆரம்பிச்சிட்டாருன்னு வச்சுங்களேன், திமுக அப்போ சொல்லும் பிரசாந்த் கிஷோர்லாம் ஒரு ஆளே கிடையாது, எங்கள்கிட்ட பெண்ணு, எங்கள்கிட்ட அதை விட பெரிய நிறுவனம்லாம் இருக்குது அப்படின்ற மாதிரி விஷயத்தை கொண்டு வருவாங்க. ஆனால் இது மிக முக்கியமான ஒரு யுக்தியாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா
இல்லை, prasanth kishore ஒரு கட்சி வச்சிருக்கிறாரு பீகாரில்.
வச்சிருக்கட்டும் சார், பட்
அவங்க இடைத்தேர்தலெல்லாம் வந்து பயந்துகிட்டெல்லாம் புறக்கணிக்காமல் அவங்களும் நாலு தேர்தலெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணி ஒரு கணிசமான எண்ணிக்கையில் ஓட்டுலாம் வாங்கியிருக்காங்க.
பட் அந்த நபர் தானே திமுக கூப்பிட்டு வேலை செஞ்சிருக்கு. அந்த நபரை அதிமுகவும் கூப்பிட்டு பேசுவதற்கான ஒரு வகையில் எடுத்திருக்காங்க. பொழுது பிரசாந்த் கிஷோரை யாரை வேணாலும் அழைச்சி பேசலாம். பட் ஆனால் prasanth kishore வந்து நேரடியாக இன்றைக்கு புதிதாக ஒரு கட்சி தொடங்கி விஜய்கிட்ட வந்து நேரடியாக வந்து உட்கார்ந்து பேசுகிறாரு பனையூர்லன்னும் பொழுது அது எவ்வளவு அரசியலில் மிக முக்கியமாக பார்க்கப்படும் ஒரு விஷயம் இருக்குல்ல. நாளைக்கு சார் நீங்கள் விஜயை பொறுத்த வரைக்கும் இங்கே பண தேவை என்பது ஒன்றுமே கிடையாது. அவருக்கான பண தேவை நீங்கள் இவ்வளோ இருக்குது, இது வேணும், எனக்கு வந்து ரொம்ப வறுமையில் இருக்கார், அவர் பணத்துக்காக தான் அரசியலுக்கு வந்தாருனாக்கா ஒன்றுமே கிடையாது. எல்லாத்தையும் பார்த்துட்டு இன்னும் பலாயிரம் கோடி சம்பாதிக்க முடியும் நிலைமையில தான் அதை விட்டுட்டு அரசியலுக்குள்ளே வராரு. ஸோ இப்போ பணம்ன்றது அங்கே பிரச்சனை கிடையாது. மக்கள்கிட்ட போய் நம்ம வந்து வாங்க இனிமேட்டு என் கட்சிக்கு வாங்கன்னு கூப்பிட்டு கூப்பிட்டு ஒரு தெரு தெருவாக போய் பிரச்சாரம் பண்ண வேண்டிய அவசியம் பெருசாக அவர் கிடையாது. நம்மள தன்னிச்சையாக இவ்வளோ பேர் வராங்க. அதை இன்னும் அதிகப்படுத்தி ரெண்டு கோடி நபர்களை சேர்க்கிறதுக்கான இலக்குக்கான வேலை கடுமையாக செய்யணும். அதில் எந்த மாற்றமும் இல்லைன்னும் பொழுது அப்போ இந்த அணுகுமுறையில் ஒரு prasanth kishore உள்ளே வரான்னும் பொழுது இது எவ்வளோ முக்கியத்துவம்னாக்கா அடுத்தடுத்து இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாமே ஒருவேளை எதிர்காலத்தில் விஜய் ஒரு மாற்றாக பெரிய லெவலில் வளரும் பொழுது நம்ம கூட்டணி பேசாமல் அவங்களோட சேர்ந்துட்டாக்க இருபத்தி ஆறில் நமக்குமான வெற்றி வாய்ப்பு உறுதி செய்யப்படுமோன்ற மாதிரியான ஒரு விஷயத்தை கணிக்கும் பொழுது விஜய் சொன்னது போல் வந்து திமுகவுடைய கூட்டணி உடைவதற்கான வாய்ப்பும் இருக்குது, ஒரு பெரிய ஒரு கூட்டணி இங்கே வந்து உருவாவதற்கான வாய்ப்பும் இருக்குன்னும் பொழுது ஸ்ட்ராட்டஜிக்கலாக நீங்கள் உங்களுக்கு தமிழ்நாட்டுடைய பல்ஸ் என்ன, திமுக என்ன மாதிரி விஷயத்தை கையாளும், அதிமுக என்ன மாதிரியான விஷயத்தை கையாளும்ன்றதை பிரசாந்த் கிஷோருக்கு நல்லாவே தெரியும். கூட aadhavarjuna இருக்கிறாரு, இந்த பக்கம் ஜான் ஆரோக்கியசாமி இருக்கிறாங்க. அப்போ இந்த மூணு நபர்கள் சேர்ந்து இந்த கட்சிக்கு வேலை செய்யும் பொழுது அது எவ்வளோ பெரிய ஒரு பிரம்மாண்டமான வளர்ச்சியை மிக அழகாக கொண்டு போகும்னாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோவை ரெடி பண்ணுறதுக்கான மிக முக்கியமான பணிக்கு பிரசாந்த் கிஷோரையும் உள்ளே வச்சுப்பாங்க. எந்த மாதிரியான மேனிஃபெஸ்டோ நம்ம ரெடி பண்ணி கொடுக்கும் பொழுது அது எது எவ்வளோ பெரிய ஒரு ஒரு சாதகமான விஷயத்தை நமக்கு ஏற்படுத்தும், இங்கே இருக்கக்கூடிய கட்சிக்கு எவ்வளோ பெரிய பாதகமான விஷயத்தை ஏற்படுத்தும்ன்றதுனா எல்லா முனைப்போடையும் சேர்ந்து பேசுவதற்கான. ஏன்னா என்கிட்ட அவங்க சொன்னது என்னன்னாக்கா நம்மளுடைய மெயின் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்ம கொடுக்க போகிற எலெக்ஷன் எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ இல்லையா, அதுதான் மிகப்பெரிய ரோல் ப்ளே பண்ணுன்னாங்க. பட் ஆனால் இவ்வளோ சீக்கிரம் prasanth kishore வருவார் நான் எதிர்பார்க்கல. அவங்க சொன்னது இதற்கான வேலையை தொடங்கி இருக்கோம்ன்ற தகவல் மட்டும் எனக்கு தெரிஞ்ச பொழுது அப்போ வந்து prasanth kishore இப்போ உள்ளே வந்திருக்காருன்னும் பொழுது இது உள்ளபடி எவ்வளோ பெரிய கவனம் பெறும், எவ்வளோ பெரிய கலக்கத்தை பிற கட்சிகளுக்கு ஏற்படுத்தும், எவ்வளோ பெரிய நம்பிக்கையை மக்களுக்கும் டிவிகே கேடர்ஸ்க்கும் ஏற்படுத்தும்.
நம்ம prasanth kishore எங்கெல்லாம் வேலை செய்வார்னு நினச்சிட்டோம்ப்பா, ஆனால் இங்கே வந்து ஏற்கனவே ரெண்டு பேர் இருக்கும்பொழுது இப்போ அவர் வந்திருக்காருன்னும் பொழுது ஸோ அடுத்தடுத்த கட்டத்தில் நம்ம வந்து பெரிய லெவலில் ஜெயிச்சிருவோன்றதையும் அந்தந்த மாவட்ட நிர்வாகிகளுக்கு உணர்த்தும். மாவட்ட செயலாளர்கள்லாம் இருக்காங்கல்ல, அப்போது நம்மளுடைய கட்சி சாதாரணமாக கிடையாது, பெரிய ஒரு வளர்ச்சியை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. அப்போ நம்ம இன்னும் இந்த ஒரு வருஷத்தில் எவ்வளோ கடுமையாக வேலை செஞ்சால் நம்ம சீட்டு வாங்கலாம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு அவங்க சீட்டு வாங்கலான்ற ஒரு முனைப்போட வேலை செய்வாங்க. அப்போ எந்த அளவுக்கு மக்களை நம்ம கட்சிக்குள்ளே கொண்டு வரணும், இலக்கமாக நமக்கு வேலை செய்யணுன்றதுக்கான இந்த ஒரு சந்திப்பு பல வேலைகளை செய்ய வைக்கும், பல கட்சிகளை இன்னும் உத்வேகமாக ஓட வைக்கும் பொழுது இந்த சந்திப்பை மிக முக்கியமான சந்திப்பாக பார்க்கப்படுகிறது.
எப்பவுமே prasanth kishore வந்து பல கட்சி தலைவர்களை வந்து சந்தித்து பேசுவது வந்து வழக்கம். பட் வந்து அவருடைய ஐபேக் நிறுவனம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவர்கிட்ட வந்து கிடையாது.
ம்
அவருடைய வேற ஒரு டீம்கிட்ட தான் வந்து எல்லாமே டோட்டலாக கொடுத்துட்டு போயிட்டார்.
ம்
ஸோ அப்படி பார்க்குறப்ப இண்டிவிஜுவலாக மட்டும் அவருக்கு ஒர்க் பண்ணி கொடுப்பார் விஜய்.
இண்டிவிஜுவலாக ஒர்க் பண்ணி கொடுக்கறதுல வந்து ஏன்னா அவருக்கான எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குல்ல, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு இப்போ ஜெயலலிதானா ஒரு லேபிள், எம்ஜிஆர்னா ஒரு லேபிள்ன்ற மாதிரி விஜய் ஒரு லேபிள்னா prasanth kishore ஒரு லேபிள், அவருக்கான அனுபவம். ஆதவர்ஜுனாவுக்கு நூக்கன் கார்னர் திமுக என்னெல்லாம் வேலை செஞ்சு எப்படிலாம் மூவ் பண்ணுச்சுன்ற அனுபவம் அவருக்கு நல்லாவே தெரியும், கூடயே பயணம் பண்ணியிருக்கிறாரு. அன்புமணியை பெரிய லெவலில் வந்து எடுத்துக்கொண்டு போய் ப்ரமோட் பண்ணி மாற்றம் முன்னேற்றம்னால நமக்கு டக்குன்னு அன்புமணின்னு தான் அடுத்த வாரத்தை ஞாபகம் வர அளவுக்கு இந்த பக்கம் ஜான் செஞ்ச வேலை. ஸோ எல்லாரும் சேர்ந்து உட்காந்து அடுத்தடுத்து இந்த மாதிரி பண்ணலாம்னு விஜயோடைய விஷன் இருக்குல்ல, நான் மக்களுக்கு இதை தான் செய்ய ஆசைப்பட்றேன், இந்த மாதிரி விஷயத்தை கொண்டு போகணும், இந்த மாதிரி இடத்துல இந்த மாற்றத்தை ஏற்படுத்தணும், என்னெல்லாம் செஞ்சால் எப்படி ஒர்க் அவுட் ஆகணும், அவருடைய விஷன். ஸோ இவங்க நாலு பேரும் உட்காந்து பேசும்பொழுது இது அடுத்த கட்டமான ஒரு பரிணாம வளர்ச்சிக்கு பெரிய லெவலில் யூஸ் ஆகணும் பொழுது டோட்டலாக மக்களுக்குமே ஒரு நம்பிக்கை ஏற்படும், சரி ஓகே அப்படின்ட்டு. ஆனால் கேடஸ்க்கு தான் அதில் உள்ளபடி வந்து மிகப்பெரிய நம்பிக்கை, மிகப்பெரிய தொண்டர்களுக்கு ஒரு உற்சாகம் ஏற்படும். நம்ம கட்சி சின்ன கட்சி கிடையாது, புதுசாக ஆரம்பித்தாலும் பெரிய வளர்ச்சியை நோக்கி போகுதுன்றதை யதார்த்தமாக புரிய வச்சிருந்த பொழுது ரொம்ப ரொம்ப அரசியலில் கவனம் பெறக்கூடிய செய்தி இது.
இல்லை, மக்களை நம்பி தான் வந்து ஒரு எலெக்ஷனை வந்து நம்ம சந்திக்கணும் எந்த ஒரு தலைவராக இருந்தாலும்.
ம்
ஆனால் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாயிண்ட் அளவு தானே நம்ம ஏதோ ஒரு ஹெல்ப் பண்ணி கொடுக்கும்.
ம்
அது வந்து ஃபுல்லாக மக்கள்கிட்ட ரீச் ஆகிறதுக்குன்னு பரிச்சயமாக இருக்காது.
பொன்ராஜ் இருக்கார் இல்லையா, அப்துல் கலாமுடைய ஆலோசகராக இருந்த பொன்ராஜ் அவர்கள் ஜெயலலிதா அவர்கள் கொண்டு வரக்கூடிய இலவச திட்டங்கள் நிறைய விஷயங்கள் கொண்டு வந்ததில் மிக முக்கியமான அந்த ஸ்கீமை வந்து பொன்ராஜ் சொன்னார். இதை பொன்ராஜே என்கிட்ட சொன்னது, நானும் அவரும் நேரில் யாரோ சொல்லி கேட்டால் பரவாயில்ல, நானும் பொன்ராஜ் சாரும் கலந்து கொள்கிற ஒரு நிகழ்வில் பொன்ராஜ் சார்கிட்ட போய் பேசும்பொழுது என்கிட்ட சொன்ன விஷயம் இதை நான் தான் அந்த மாதிரி விஷயத்த சொன்னேன். அந்த அந்த நேரத்தில் அந்த எலெக்ஷனுக்கு அது பெரிய வெற்றிக்கு உதவுச்சுன்ட்டு. இப்போ சின்ன சின்ன ஆலோசனை கூட மிகப்பெரிய வெற்றிக்கு கொண்டு வந்து வழிவகுக்கணும் பொழுது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வியூ, நாலு பேரும் பேசி இதெல்லாம் செஞ்சால் நம்ம ஸ்டேட்டுக்கு இப்போ இருக்கக்கூடிய கரண்ட் பாலிடிக்ஸுக்கு இப்போ இருக்கக்கூடிய இந்த மக்களுக்கான அதிருப்தின்னு ஒன்று இருக்குல்ல, குறிப்பாக அந்த பாலியல் வன் வன்புணர்வாக இருக்கட்டும், இந்த வேலை வாய்ப்பின்மை, இந்த விவசாயிகள் மீதான கட்டமைப்பு, இந்த போதை கலாச்சாரம், இதெல்லாம் தாண்டி வந்து எப்படி யங்ஸ்டர்ஸ் நம்ம அரசியல் படுத்துவதுன்ற மாதிரி இது எல்லாத்துக்கும் எதையெல்லாம் கொண்டு வந்து இன்புட்டாக கொடுத்தா ஒர்க் அவுட் ஆகும்னு சொல்லி ஸ்ட்ராட்டஜிக்கலாக ஒர்க் பண்ணுறதான ஒரு அரசியல். ஏன்னா பாலிடிக்ஸ் is a move தானே, கேம் கிடையாதுல்ல. அந்த நகர்வை நகர்த்தி கொண்டு போகிறது ஒரு அழகாக போச்சுனாக்கா பெரிய லெவலில் ஒரு ஒரு வெற்றி வாய்ப்பை கிடைப்பதற்கு விஜய்க்கு ஒரு அது ஒரு பெரிய அச்சாணியாக இருக்குன்றதுனால அந்த நகர்வு நகர்த்துறாங்க.
எப்போவுமே பிகே அவர்களை பொறுத்த வரைக்கும் வந்து ஜெயிக்க வாய்ப்புள்ள தொகுதிகளை வந்து ரிசர்ச் பண்ணி எப்போவுமே ஒரு அவர் ஒரு டீம் வச்சுருப்பார். ஸோ அதுலேருந்து தான் டோட்டலாக கலெக்ட் பண்ணி அதன் பிறகு தான் வந்து பேசுவார். இப்போ தாவேக்காவுக்கு ஒரு வெற்றி வாய்ப்புள்ள தொகுதிகள் அப்படிங்கிறது வந்து இப்போ எடுக்கப்பட்டிருக்கா?
இல்லை, அந்த தகவல் எனக்கு தெரியல. ஏன்னா தாவேகாக்கு இது இதுதான் வெற்றி வாய்ப்பு தொகுதின்றது எப்படி டிசைட் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. அதில் குறிப்பாக விஜய் அவர்கள் எந்த தொகுதி நின்னாக்கா அவருக்கு பெருவாரியான வெற்றி வரும்ன்றதுக்கான சர்வே, அதற்கான விஷயத்தெல்லாம் இனிமேட்டு அவங்க ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிருப்பாங்க. பட் எந்த தொகுதி தாவேக்காவுக்கு வெயிட்டாக இருக்கும்னு தெரியல. பட் தமிழ்நாடு முழுக்க தாவேக்காவை வெயிட்டாக கொண்டு வரணுன்றது தான் முனைப்பாக இருக்கணும் பொழுது அதற்கு ஏற்ப களப்பணிகளை செய்வது தான் அவங்களோட நோக்கமாக இருக்கும். ஏன்னா ஒரு சில குறிப்பிட்ட தொகுதியை மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணாக்கா அவர்கள் நினைப்பது அதிகாரத்தையே மாற்றணும், ஆட்சி அதிகாரத்தில் வந்து நம்ம உட்காரணுன்றது பெரிய இலக்கு. அந்த பெரிய பெரிய இலக்குக்கு மிகப்பெரிய உழைப்பு தேவைப்படுகிறது. அந்த உழைப்பை நோக்கி தான் அவங்க பயணப்பட வேண்டிய அவசியம் இருக்கணும் பொழுது பொறுமையாக தான் பார்க்கணும். நம்ம அதுக்குள்ளேயும் எதுவும் முடிவெடுக்க முடியாது.
நீங்கள் குறிப்பிட்டது போல் ஏற்கனவே ஜான் ஆரோக்கியசாமி வந்து தேர்தல் வியூக வகுப்பாளராக இருக்கார். ஆதவ் அர்ஜுனாவும் ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸான ஒரு பர்சன் தான். ஸோ இதை தாண்டி ஏன் prasanth kishore வந்து உள்ளே வரணும்? இவங்க ரெண்டு பேரை விட பிகே மேலே அவ்வளோ நம்பிக்கை வச்சிருக்காரா விஜய்?
நீங்கள் நீங்கள் அப்படி புரிஞ்சிக்க கூடாது. கலைஞர் பெரிய ஆளுமை தான். கலைஞரை தாண்டி எதற்காக வந்து துரைமுருகன், எதற்காக அன்பழகன், இதெல்லாம் நம்ம யோசிச்சோம்னா இதெல்லாம் வந்து கூடுதல் பலம். அப்படின்னும் பொழுது ஒரு ஒரு கட்சியை பொறுத்த வரைக்கும் ஏதாவது சின்ன ஒரு வீடு ஒரு ஃபங்க்ஷன்னா ஓகே, இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி சட்டமன்றம் எவ்வளோ நமக்கு எவ்வளோ பெருசாக விரிவடைஞ்சிருக்கு, எவ்வளவு கள காம்படிஷன் இருக்குன்னு உங்களுக்கு புரியும். இன்றைக்கி வந்து மத்திய அரசாங்கத்தோடைய அழுத்தம் எந்த அளவுக்கு இங்கே இருக்கும், இந்த எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எவ்வளோ இருக்கும், எவ்வளோ பணம் வந்து இங்கே மேஜராக வந்து ரோல் ப்ளே பண்ணும். அண்ணாமலையை மாற்றுவதற்காக திட்டம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்படின்னும் பொழுது இப்போ அண்ணாமலை தனக்கான கூட்டணியை உறுதி செய்யறதுக்கான எவ்வளோ வந்து இன்புட் கொடுப்பாப்புல, திமுகவுக்கு எவ்வளோ பெரிய ஒரு அழுத்தம் கொடுக்கக்கூடிய வேலையும் அவர்கள் செய்வார்கள், அதிமுகவுக்கு அழுத்தம் கொடுத்து அந்த அவர்கள் வந்து கூட்டணிக்கு அழைப்பதற்கான எவ்வளோ வேலை செய்வாங்க, எவ்வளோ ரோல் ப்ளே பண்ணணும், இதெல்லாம் தாண்டி இவ்வளோ பேரை சமாளிக்க வேண்டிய ஒரு கட்டம் இருக்குது. பல நம்பிக்கைக்குரிய நபர்களை தன் கூட்டணிக்கு அழைக்க வேண்டிய பொறுப்பும் விஜய்க்கு இருக்குது. வெறும் தனித்து மட்டுமே நின்று களம் காணுவது என்னுடைய வேலை இல்லைன்றதுல ரொம்ப தெளிவாக இருக்கார். தனிச்சு நின்று ஜெயிச்சிடலாமே தாண்டி நம்மளை நம்பி வரக்கூடியவர்களுக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு, அப்போ நிச்சயமாக கூட்டணி வைப்பேன்னு சொல்லிட்டாரு. பட் எது எப்போ யாருன்றதை லாஸ்ட் மினிட்ல அவங்க தான் டிசைட் பண்ண முடியும் பொழுது.
இல்லை, தவெக தலைமையில் தான் கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்புலாம் வந்திருக்கு.
பட் கூட்டணி தானே இருக்குது. நான் சொல்கிறது யார் தலைமையில் எப்போன்றதெல்லாம் அவங்க தான் முடிவு பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டேன். விஜய் அவர்கள் தன் தலைமையினால அந்த கூட்டணியை நம்பி விஜய் மீது நம்பிக்கை இருக்குது, இவ்வளோ பெரிய ஓட் பேங்கிங் கிடைக்கும்ன்ற மாதிரியான ஸ்ட்ராட்டஜிக்கல் ஒர்க்லாம் எடுத்ததுக்கப்புறம் யார் வேணாலும் வரலாம் பொழுது ஒரு கட்சிக்கு கூடுதல் பலம் சேர்க்கிறதுக்கு யாரெல்லாம் சேர்ப்பாங்களோ சேர்க்கலாம். இப்போ வந்து இது வரைக்கும் ஆதவர்ஜுனாவும் சிடிஆர் மட்டும் தான் போயிருக்காங்க. இனி அந்த ரெண்டு பேர் மட்டுமே போதுமா? இல்லை பல முக்கியமான நபர்கள் வந்தால் வேணான்னு சொல்லுவாங்களா? எவ்வளவு பேர் வந்தாலும் நமக்கான பலம், நம்மளுடைய பலத்தை இன்க்ரீஸ் பண்ணுறது எவ்வளோ முக்கியமோ அதுபோல் இன்றைக்கி prasanth kishore வந்திருக்காங்க பொழுது அது அவருக்கு அங்கே அவங்களுக்கான பலமாக பார்க்குறாங்க. அவ்வளோதானே.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்துக்கள் உங்களுக்கு மிக்க நன்றி.
நன்றிப்பா.